அர்ச்சுனா, உனக்கு இனம், மதம், மொழி, சாதி பேதங்கள் என்று எந்த பேதங்களும் உனக்கு கிடையாது என்று நான் நம்புகிறேன். ஆகவே இந்த பேதங்களை எல்லாம் கடந்து நீ செயற்பட வேண்டும். உலகத்தை திரும்பிப்பார், உன் சமூகத்தை திரும்பிப்பார். இந்த தமிழ் சமூகம் மதம் என்றும் சாதிகள் என்றும் பிளவுபட்டு போய் இருப்பதனை பார்க்கலாம். சாதியின் பேரால், கட்சியின் பேரால் சண்டை பிடித்துக் கொண்டு வெட்டும் கொத்தும் உயிர் பலியும் என்று மனித நாகரிகத்தையே குழி தோண்டி புதைக்கின்ற மக்களையும் பார்க்கின்றாய். அர்ச்சுனா, அரசியல் இல்லாமல் எதுவும் இல்லை. ஆனாலும் இந்த அரசியல் இப்பொழுது பல இடங்களிலும் சாக்கடை போல இருக்கின்றது. அந்த சாக்கடையிலே பொருள் குவிப்பதை அவர்களுடைய எண்ணமாகவும் இருக்கின்றது. ஆகவே நீ உன்னுடைய அரசியல் மக்களுக்கான அரசியலாக இருக்க வேண்டும். மக்களின் தேவைகளை அறிந்து, மக்களின் குறைபாடுகளை களைந்து அவர்களுக்கு நன்மை செய்கின்ற அரசியலை நீ செய்ய வேண்டும்.